வணக்கம் மக்களே, தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக விலையில்லா விருந்தகம் வந்து மதுரையில் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நூற்றி ஐம்பது நாட்கள் மேலாக வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அந்த விலையில்லா விருந்தகத்தை வந்து எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் வந்து திடீர்னு வந்து அகற்றிருக்காங்க. ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறதுனே சொல்லவே இல்லை. பட் வந்து வந்து எல்லாரும் வந்து அவங்க வந்து உணவு கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வந்து பார்க்கும்போது பார்த்தா திடீர்னு வந்து விலையில்லா விருந்தகம் வந்து அகற்றப்பட்டுள்ளது. ஸோ மாநகராட்சி அவர்கள் வந்து போலீஸ் அவர்களின் உதவியோடு வந்து இந்த விலையில்லா விருந்தகத்தை வந்து அகற்றியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இதை ஆரம்பிக்கும் போதே ரிட்டனாக வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கு வந்து இந்த மாதிரியான மக்களுக்கு வந்து சேவை செய்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்து எந்தவித ஒரு தடையும் இருக்காது. ஸோ அதனால வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பெர்மிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ரிட்டனில் கொடுக்கல. ஆனால் ஸோ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இதை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் வந்து சாலையில் செல்வோருக்கும் சாலையில் செல்லும் வாகனங்களுக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து உதவி பண்ணுங்கள், சேவை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விலையில்லா விருந்தகத்தை வந்து அதன் அடிப்படையில் வந்து எல்லாருமே வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக வந்து இதை கண்டினியூஸாக நல்லாவே நல்லா பண்ணிட்டு இருந்திருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தின் சேர்ந்த தொண்டர்கள், தோழர்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து திடீர்னு வந்து திருப்பி வந்து அகற்ற சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இது எல்லா விஷயமும் நடந்தது பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு முன்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு பின்பு. ஸோ பின்பு வந்து நடந்திருக்க விஷயத்தில் வந்து விலையில்லா விருந்தகத்தை வந்து அகட்டியிருக்காங்க. எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் அகட்டியிருக்காங்க. ஸோ இதை வந்து தம தாவேக்கினார் வந்து கேட்டிருக்காங்க, ஏன் இப்படி முன் அறிவிப்பு இல்லாமல் அகட்டியிருக்கேன் அப்படிங்கும்போது சில வந்து அழுத்தத்தினால், அரசியல் அழுத்தத்தினால் வந்து நாங்கள் வந்து இதை செய்ய வேண்டியதாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க, இனிமேல் இதை பண்ணாதீங்க, இங்கே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நம்ம தாவேக்காவினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு வந்து மாற்றிருக்காங்க விலையில்லா விருந்தகத்தை. இதுக்கும் தடை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க தாவாக்கினார். பட் ஆனால் வந்து பரவாயில்ல, நாங்கள் வந்து இதை வந்து கண்டினியூ வந்து பண்ணுவோம், கண்டினியூ பண்ணி பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ மக்களுக்கு வந்து இதை பண்ணணும்னு நினைக்கிறோம். தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எத்தனையோ பேர் வந்து இது பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்களெல்லாம் எதுவும் சொல்லலை. பட் ஆனால் எங்களை சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல இது நடக்கும் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து தெரிஞ்சு தான் இருக்கோம். ஸோ வந்து இனிமேலும் வந்து இது தொடருமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. பட் ஆனால் நாங்கள் கொடுக்குறத வந்து விலையில்லா விருந்தகத்தை கொடுக்குறது வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கே நல்லது பண்ணுறாலும் நம்ம பசங்க பண்ணணும் அப்படிங்கிறது தளபதி விஜய் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் அந்த நல்லது எங்கே இருக்குதோ அங்கே தேடி போக தான் செய்வாங்க. இங்கே மதுரையில் இப்படி நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் நூறு நாளாக கடந்திருக்கு விலையில்லா விருந்தகம். ஸோ அதுக்கு வந்து தாவேக்காவினர் வந்து மரக்கன்றுகளை வந்து மக்களுக்கு வந்து பரிசளிப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து விலையில்லா விருந்தகம் வந்து முழு தமிழகத்துலேயும் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அந் ஸோ நல்லது யார் பண்ணாலும் வரவேற்க தான் செய்வாங்க மக்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்க தான் போகுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ஒரு பெரிய நல்ல ஒரு போனஸ் பாயிண்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.